தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு புதிய ரேஷன் கார்டு சம்பந்தமான முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த தகவல்களை தான் இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதிய குடும்ப அட்டை தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்ட செய்தி குறிப்பில், மக்களவை தேர்தல் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டு அட்டைகள் ஜூன் மாதம் முதல் புதிய குடும்ப அட்டை தொடங்க உள்ளதாகவும், அதற்கான பணிகள் தற்போது தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. அதனால் புதிய ரேஷன் கார்டு அப்ளை பண்ணவங்களுக்கு வெரிஃபிகேஷன் இந்த மாதத்தில் நடைபெறும். வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் இந்த மாதத்தில் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஜூன் மாதம் முதல் புதிய குடும்ப அட்டை மற்றும் தொலைந்து போன நகல் குடும்ப அட்டைக்கும் குடும்ப அட்டையில் திருத்தம் செய்தவருக்கும் புதிய குடும்ப அட்டை தங்கு தடையின்றி கிடைக்கும் என அரசு தரப்பில் செய்திகள் வெளியாகியுள்ளது. அதனால் புதிய குடும்ப அட்டைக்கு இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்க உடனே அப்ளை பண்ணிடுங்க. மேலும் கோடை காலத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ள நிலையில் ரேஷன் பொருட்களை வாங்க செல்வோருக்கு ரேஷன் கடைதாரர்கள் ஒரு மாதத்தில் ஒரு குடும்ப அட்டைக்கு வழங்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் ஒரே நேரத்தில் வழங்க ஏற்பாடும் செய்யப்பட்டுள்ளது என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் விதிகள் அமலில் உள்ள நிலையில் புதிய குடும்ப அட்டை மற்றும் நகல் குடும்ப அட்டை மட்டும்தான் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. மற்ற மின்னணு அட்டை சேவை தொடர்பான சேவைகளுக்கான குடும்ப அட்டையில் ஒரு புதிய உறுப்பினரை சேர்ப்பது, உங்கள் குடும்ப அட்டையில் முகவரியை மாற்றம் செய்யலாம், குடும்ப தலைவர் மாற்றம், குடும்ப உறுப்பினரை நீக்கம், இந்த பணிகளெல்லாம் தேர்தல் நடத்தை விதிகள் நடைமுறையில் இருந்தாலும் இந்த பணிகளெல்லாம் தாலுகா ஆஃபீஸில் நடைபெற்று வருகிறது. அதனால் இந்த சேவைகளை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளலாம். இது போன்ற ஆன்லைன் இ சேவை சம்பந்தமான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு way2tamilan இ சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.